வணக்கம் சார். ஓகே, இப்ப இந்தியாவுல trump வந்து 25% கூட கூடுதலா 25% சேர்த்து கிட்டத்தட்ட 50% வரி விதிச்சிருக்காரு.
வணக்கம்.
இந்த வரி விதிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது trump வரி விதிக்கிறது அப்படிங்கிறது அவங்க நாட்டுக்கு இம்போர்ட் ஆகிற பொருட்கள் மேல அவர் வரி விதிக்கிறார். அந்த வரி விதிப்பு வந்து இதுவரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு அடாவடி செயலா இருந்தாலும் அந்த வரி விதிப்பை விதிக்கிறதுக்கு ட்ரம்ப்புக்கு உரிமை இருக்கு. ஏன்னா அவங்க நாட்டுக்கு வர பொருட்கள் மேலதான் அவங்க வரி விதிக்கிறாங்க. அதனால அந்த உரிமை ட்ரம்ப்புக்கு உண்டு. ஆனா நம்மளுடைய பார்வை என்னன்னா, அவங்க trump வரி விதிக்கும் போது பல நாடுகளுக்கும் சேர்த்து வரி விதிச்சார். அப்படி வரி விதிக்கும் போது மற்ற நாடுகள் எல்லாம் ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமாக ஒரு சுமூக தீர்வு கண்டு இதுக்கு அடுத்த எக்ஸ்போர்ட் ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இந்தியா மட்டும் சுமூக தீர்வு காண முடியல. ஏன்னா இந்த கவர்மெண்ட் வந்து அதற்குரிய எஃபர்ட்ஸை எடுக்கல, சில சுயநல காரணங்களுக்காக. அதை பின்னாடி கூட நான் சொல்றேங்க.
ம்.
இதுதான் எங்களுடைய விமர்சனம். இந்த கவர்மெண்ட் வந்து முழுமையான ஒரு முயற்சிகளை எடுத்து இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முயற்சி எடுக்கல அப்படிங்கிறத நம்மளுடைய பார்வை.
ஓகே. இப்ப Tamil நாட்டுல வந்து அதிகமா பாதிப்படையக்கூடியதுன்னா Tirupur தொழில்நிலை தான். இது குறித்து உங்களோட கருத்து என்னவா இருக்கும்?
Tirupur ல கடுமையான பாதிப்புக்குள்ளாயிருக்குது. உங்களுக்கு ஒரு சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லணும்னா, Tirupur ல 12.6 லட்சம் தொழிலாளர்கள் இருக்கிறாங்க.
ம். ம்.
10,000 தொழில் நிறுவனங்கள் இருக்கு.
ஓகே.
44,000 கோடிகள் போன தடவை வர்த்தகம் செஞ்சிருக்கிறாங்க Tirupur. இதுல 35% அமெரிக்காவுக்கு மட்டும் போகுது. இப்ப அமெரிக்காவுக்கு 50% அப்படின்னு விதிச்சுட்டாங்க.
ம்.
50% மார்ஜின்ல யாருக்கிட்டையும் கிடையாது. இந்த 50% அப்படிங்கிறது தொடர்ந்துச்சுன்னா எக்ஸ்போர்ட் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நிறுவனங்களும் எக்ஸ்போர்ட்டை நிறுத்தணும், வேற வழியே கிடையாது. அப்போ 35% அப்படியே பின்னுக்கு போகும்.
ம்.
இந்த கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா 5.5 லட்சம் தொழிலாளர்கள், கிட்டத்தட்ட 5 to 5.5 லட்சம் பேர் வேலை இழப்பாங்க. ஒரு 3500 நிறுவனங்கள் கூட மூடப்படும். நம்மளுக்கு அந்நிய செலாவணியில ஒரு 15,000 கோடிகள் போகும். இந்த மாதிரியான தீவிர பாதிப்புகள் வந்து Tirupur க்கு வரும் இது கண்டினியூ ஆச்சுன்னா. இது அதாவது இந்திய பொருளாதாரத்தையே பின்னுக்கு கொண்டு போகும்.
இப்ப இது அரசு எதிர்கொள்றதாவும் ஓகே. இப்ப இது அரசு எதிர்கொள்றதாவும் சொல்றாங்க. பேச்சுவார்த்தை கூட தவிர்த்திருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது பேச்சுவார்த்தையை தவிர்க்கல. அது என்ன செய்தி வந்ததுன்னா, trump வந்து பேசுறதுக்கு ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு முயற்சி செஞ்சதாகவும் மோடி வந்து ஃபோனை எடுக்கலைன்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதைய BJP யோட IT wing வந்து ஒரு பெரிய வீரமான காரியமா அவங்க போர்ட்ரே பண்ணிட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு முதிர்ச்சியற்ற ஒரு செயலாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது வந்து புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை இல்லை, ஒரு சண்டை வந்தோன்னு நான் கூட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி தலை திருப்பிட்டு போறது. இது பல நாடுகள் சம்பந்தமான பிரச்சனை, பல தொழிலாளர்களுடைய தொழில் முனைவோர்களுடைய வாழ்வாதார பிரச்சனை இது. அப்படி இருக்கும்போது இதை வந்து டிப்ளமேட்டிக்கா பேசி இதுல எப்படி காரியம் சாதிக்கணும் தான் பார்க்கணுமே தவிர நான் உங்க கூட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி தலையை திருப்பிட்டு போறது சுத்தமா முதிர்ச்சியற்ற தன்மையை தான் நான் பார்க்கறேன்.
ஓகே. நீங்க ஒன்றிய அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவா இருக்கும்?
நான் ஒன்றிய அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன, மற்ற சில நாடுகள் என்ன அவங்களுடைய தொழில் முனைவோருக்கு பண்ணுதோ அதையே செய்யுங்க போதும் அப்படின்னு சொல்றாரு. புதுசா எல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம். இப்போ உதாரணத்துக்கு பிரேசில் இருக்கு, இல்ல சைனா இருக்கு.
ஓகே.
இப்போ பிரேசில்ல என்ன பண்ணாங்கன்னா, அமெரிக்கா அந்த வரி விதிப்பை விதித்த உடனேயே நாங்க பேச்சுவார்த்தை நடத்தி இதை குறைக்கிறதுக்கு பார்ப்போம், அதை குறைக்க வரைக்கும் கவர்மெண்ட் வந்து உங்களுடைய நஷ்டத்தை ஈடுகட்டும், அப்படி எங்களால் குறைக்க முடியலினாலும் உங்களுக்கு நஷ்டம் அடையாம இந்த கவர்மெண்ட் பார்த்துக்குங்கிற உறுதிமொழி அந்த கவர்மெண்ட் கொடுத்தது. இப்ப சீனாவில் இருக்க ஒரு தொழிலதிபர் கூட பேசும்போது அவர் சொன்னாரு, நாங்க எங்களுடைய தொழிலை கண்டினியூ பண்ண போறோம், ஏன்னா எங்க கவர்மெண்ட் இதை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த உறுதிமொழியை இந்த கவர்மெண்ட் கொடுக்கணும். நாங்க பேச்சுவார்த்தை நடத்துவோம், நடத்தும் வரைக்கும் நீங்க எங்களுக்கு, நான் உங்களுக்கு ஈடு கொடுக்குறேன், உங்களுக்கு நஷ்டமாகாம நான் பாதுகாக்கிறேன், உங்க தொழிலை கண்டினியூ பண்றதுக்கு நான் உறுதி கொடுக்குறேன், நாங்க எப்படியாவது பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூகமான முடிவுக்கு வந்து உங்களுக்கு பாதிப்பு இல்லாம பாத்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு அனுசரணை தான் இந்த கவர்மெண்ட் கொடுக்கணும், கொடுத்துருக்கணும், கொடுக்கணும், இனிமேலாவது கொடுக்கணும். ஏன்னா இப்போவே காலம் தாழ்ந்து போச்சு கிட்டத்தட்ட. ஏன்னா நம்ம இப்ப ஆர்டர் செய்யாம விட்டோம்னா நம்ம வெறும் 6% தான் இந்தியாவிலிருந்து அமெரிக்கா இம்போர்ட் பண்றது 6% அப்பேரல்ஸ். அதை வேற எங்க வேணா அவன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட முடியும். அப்படி வேற எங்காவது அந்த பையர்ஸ் போய் வேற இடத்துல செட்டில் ஆயிட்டாங்கன்னா திருப்பி அவங்களை எடுத்துட்டு வர்றது பல வருடங்கள் ஆகும். அப்ப அந்த பல வருடங்கள் வரைக்கும் நான் இங்க வாழ்வாதாரம் என்ன ஆகும், இங்க இருக்கிற தொழில் நிலை என்ன ஆகும்? அதனால இது ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு உடனடியா தலையிட்டு இவங்களோட நஷ்டத்தை நிறுத்தி இந்த பிசினஸ் கண்டினியூ ஆகிறதுக்கு இந்த கவர்மெண்ட் உதவி செய்யணும். அப்படி இல்லைன்னா Tirupur தொழிலை காப்பாற்றவே முடியாது.
Okay sir. உங்க கருத்துக்கும் நேரத்திற்கும் நன்றி.
நன்றி.
Okay sir.